Welcome to Yasika Suriya channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஆட்டுக்கறி வறுவல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாமா? பிரியாணி இலை, கிராம்பு, பட்டை, 20 சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, காஷ்மீரி சில்லி பவுடர், தனி மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கறி மசாலா பொடி, உப்பு, மல்லித்தூள், மட்டன். இப்போ நம்ம என்ன செய்யலான்னு இப்போ வந்து குக்கரில் வந்து இந்த கறியை எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இந்த கறியெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த ஹோல் இது எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். அதாவது மல்லித்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, கறி மசாலா பொடி, இது எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். இதோட கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டு நல்லா பிசைஞ்சுக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த பிசைஞ்சதில் கொஞ்சோண்டு தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சோண்டு தண்ணி விட்டுக்கலாம். ஒரு அரை டம்ளர் அந்த கறி மூழ்கிற அளவுக்கு தான் விடணும். தண்ணி ரொம்ப விடக்கூடாது. தண்ணி ரொம்ப விட்டால் அதோட டேஸ்ட்டு மாறும். தண்ணி அப்புறம் ரொம்ப நேரம் வற்ற விடுற மாதிரி இருக்கும். அதனால் இதை நல்லா கிளறியாச்சு. இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் விட்டுருக்கேன். ஏன்னா கறியில் தண்ணி விடுறதுனால ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி விட்டுருக்கேன். இதை வந்து ஒரு 6-7 விசில், உங்கள் கறிக்கு எவ்வளோ வேகுமோ அதுக்கு தகுந்தாப்புல விசில் போட்டு வேக விடுங்க. இப்போ விசில் வந்துருச்சு. இப்போ பார்ப்போம். தண்ணி கொஞ்சமாக ஊற்றுறதுனால அழகாக வந்துருக்கு பாருங்கள். அந்த தண்ணி வற்றி கொஞ்சோண்டு தான் இருக்குது. இது வத்துறதுக்கு கரெக்டாக இருக்கும் நம்ம வறுவல் பண்ணுறதுக்கு. இப்போ என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வடைச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றணும். நல்லெண்ணெயே ஊற்றிக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாகவே ஊற்றுங்க போதும். இப்போ தாளிப்பு போட்டுடலாம். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ பிரியாணி இலை, ரெண்டே ரெண்டு கிராம்பு, ஒரே ஒரு பட்டை போட்டு நல்லா இதோட கலர் மாறணும். அப்போ தான் அதோட ஃப்ளேவர் வந்து அந்த இதில் விழுவும். இப்போ கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வணக்கணும். நல்லா வதங்கட்டும், பார்க்கலாம். இப்போ வந்து நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் இதை வேக வச்ச எல்லாத்தையும் போட்டு வேக வச்சதை போட வேண்டியது.
கொஞ்சமாக இந்த குக்கர் அலசின தண்ணியை மட்டும் கொஞ்சமாக அதை மட்டும் ஊற்றி நல்லா சுருள சுருள வதக்கணும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா தண்ணியெலாம் வற்றி நல்லா தனித்தனியாக வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு சோம்புத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சோம்புத்தூளை போடணும். இது போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே வறுக்கணும். சோம்புத்தூள் போட்டு வறுத்தாச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். கறி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக பிரிஞ்சு வருது. இதுதான் நல்லாயிருக்கும் வறுவல். இந்த ஸ்டேஜில் இறக்குனா இறக்கிக்கலாம். இன்னும் கொஞ்சம் எனக்கு ட்ரையாக வேணும்னு சொன்னீங்கன்னா ட்ரையாக வறுத்துக்கலாம். எனக்கு இந்த ஸ்டேஜ் போதும். அதனால் நான் இப்போ இதை இறக்க போகிறேன். கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூவி இறக்குனா சுவையான மட்டன் வறுவல் ரெடி. பாருங்கள், பார்க்கவே இவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். ஒயிட் ரைஸு, சப்பாத்தி சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கெலாம் வச்சு சாப்பிட்டோம்னா அந்த இது சுக்கா மாதிரி இருக்கும், நல்லாவும் இருக்கும். இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா சுவையான மட்டன் வறுவல் ரெடி. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.